தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக அமைச்சர் பாஜகவில் இணைகின்றார். திமுக அமைச்சர் பாஜகவில் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் 8 மாத காலம் கூட இல்லை. ஆனால் தமிழக அமைச்சர்கள் பலர் அமலாக்கத்துறை சோதனைக்கு ஆளாகியுள்ளனர். அமலாக்கத்துறையை வைத்து பாரதிய ஜனதா கட்சி திமுகவை மிரட்டுகிறது, திமுக அமைச்சர்களை மிரட்டுகிறது. பல அமைச்சர்கள் மேல் அமலாக்கத்துறை வழக்குகள் உள்ளன. சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக அமலாக்கத்துறை மூலமாக நடவடிக்கை எடுத்தால் திமுக அமைச்சர்கள் சிறைக்கு செல்ல வேண்டியது வரும். இந்த சூழ்நிலையில் 10 அமைச்சர்கள் வரை திமுகவில் இருந்து விலகி பாஜகவில் இணையலாம் என்று கூறப்பட்டது. தற்பொழுது திமுக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பாரதிய ஜனதா கட்சியில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. இவர் மேல் அமலாக்கத்துறை வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அடுத்ததாக இவர் சம்பாதித்துள்ள வருமானத்துக்கு அதிகமான சொத்துக்கள், ஆட்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி சம்பாதித்த சொத்துக்கள், அவற்றை மையமாக வைத்து பாஜக மிரட்டுவதாக கூறப்படுகிறது. அடுத்த காரணம், திருச்செந்தூர் தொகுதியில் திமுக பின்னடைவை சந்தித்துள்ளது. தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும் போட்டியில் உள்ளன. திமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. ஆக திமுகவில் நீடித்தால் அவருடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாக உள்ளது. பாஜகவின் மிரட்டல் வேறு ஒரு பக்கம் அவரை மிரட்டுகிறது. ஆகவே அவர் திமுகவில் இருந்து விலகி தன்னையும் தன் சொத்துக்களையும் காப்பாற்றுவதற்காக தன்னுடைய அரசியல் எதிர்காலம் கருதி அவர் பாஜகவில் இணைய உள்ளதாக ஊடகங்களில் செய்திகள் வருகின்றன. இதை திமுக எதிரணி வட்டாரங்களும் உறுதிப்படுத்துகின்றன. கீதா ஜீவன் வட்டாரங்களும் அனிதா ராதாகிருஷ்ணன் பாஜகவுக்கு செல்கிறார் என்று உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் அனிதா ராதாகிருஷ்ணன் இன்னும் திமுக அமைச்சராகவே தொடர்கிறார். அவர் எப்பொழுது பாஜகவில் இணைகிறார் என்பது தெரியவில்லை. ஆனால் தேர்தலுக்கு முன்பாக அவர் திமுகவிலிருந்து விலகி பாஜகவில் இணைய உள்ளதாக செய்திகள் வருகின்றன.